Hello friend, back to Bhavani lifestyle. இன்றைக்கி எங்கள் டெரஸ் டூர்னால் எங்கள் டெரஸில் ஒரு மீட்டிங், எல்லா ஓனர்ஸ்க்கு மட்டும் மீட்டிங் வந்திருக்கோம். எல்லோரும் அவங்கவுங்க வீட்டு பெட்டை கொண்டாந்து இப்படி காய போட்டிருக்காங்க. வெயில் வந்த உடனே கீழே வச்சு மீட்டிங் பண்ணால் வாடகைக்காரங்க வந்து ஓனர்ஸை பேச விடாம ஒரே அமுக்கு அமுக்கிடுறாங்க. அதனால நாங்கள் இப்படி ஓனர்ஸ் ஓனர்ஸாக வந்துட்டோம் மேலே. என்ன மீட்டிங்னா கடைசியில் ஃபைனலாக சொல்கிறேன். இப்போ எங்கள் மீட்டிங்கை நாங்கள் கீழே கொண்டு போகிறோம். ஏன்னா மேலே பயங்கர வெயில் அடிக்கி குட்டி பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க. அதனால் கீழே போகலாம் வாங்க. வெளியே வெயில் நிமித்தம் நாங்கள்லாம் கீழே இறங்கி விட்டோம். இது அஞ்சாவது மாடி. இன்றைக்கி என்ன மீட்டிங்னா, வாட்ச்மேனுக்கு இவ்வளோ பதினேழாயிரரூபா சம்பளம் கொடுக்குறோம். இந்த குப்பையெல்லாம் அப்படி சேர்த்து வச்சுருக்கோம். வாட்ச்மேனு ஒரு குப்பையும் சேரக்கூடாது, இதெல்லாம் க்ளீன் பண்ணுன்னு சொல்கிறதுக்காக தான் மீட்டிங். என்னாலும் ஒக்கா மக்கா வாட்ச்மேனை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். யார் யாருக்கு என்னென்ன பொருள் வேண்டாமோ கொண்டாந்து இப்படி கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். எங்கள் கார் இப்படி நிற்கிது, பையன் வெளிநாட்டுக்கு போனனால சைக்கிள்லாம் இப்படி நிற்கிது. இப்போ எத்தனை பைக் நிற்கி. எங்கள் பில்டிங்கில் இருக்கிறது கொஞ்சம் வெளியில் உள்ளவங்களாம் கொண்டாந்து போடுறாங்க. அதுக்காக தான் மீட்டிங். இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கோம்.